Hi friends, எல்லாத்துக்கும் வெரி குட் ஆஃப்டர்நூனுங்க. நான் உங்கள் ஷீலாங்க, ஈரோட்டிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் யூடியூப்பில் வந்து நியூ அப்படின்னா புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தென் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மக்கிட்ட கொஸ்டின் கேட்டதுன்னா, மேம் நான் ஆக்சுவலி வந்து நம்ம யூடியூப் வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன், பட் ஆனால் எனக்கு வியூஸ் வந்துட்டு ஒன்றோ ரெண்டோ தான் வருது மேம், எனக்கு எப்படி வியூஸ் வந்து அதிகரிக்கிறது, தென் வந்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப்ஸும் வேணும், வாட்ச் டைம் வேணும் அப்படிலாம் கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ எல்லாருமே அப்படின்னா சின்ன பசங்கள்லேருந்து எல்லாமே யூடியூப் ஒரு சேனல் வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஒரு ஒரு க அப்படின்னா ஒரு ஒரு அப்படின்னா ஒரு ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரு வீடியோவில் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் ஆயிரம் வரலாம், இல்லை அவங்களே ஒன் மில்லியன் ரீச் ஆகணும். அவங்க போடுற கண்டென்ட் மாத்திரம் தான் அவங்களுக்கு அதிகமாக அவங்களுக்கு வியூஸும் கமெண்ட்ஸும் தருது. கரெக்டுங்களா? அப்படி இருக்கப்ப என்னோட சேனல் நீங்கள் எடுத்துக்காங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இப்போ தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதனால் நான் வந்துட்டு உங்களுக்கு மை நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தா ஒய்டி ஸ்டூடியோன்ற ஆப்பை கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தென் வந்து அதில் உங்களுக்கு நான் ரெண்டு செட்டிங்ஸ் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாமே நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதேமாதிரி என்னோடய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சப்போர்ட்டிவாக இருக்குவேன். அதேமாரி ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் பேக் வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து மீஷோவில் வந்து எனக்கு வந்து இருபது ஆர்டர் வந்திருக்கு சிஸ்டர், பட் என்னென்னா அவங்க வந்துட்டு எனக்கு ஒன்றும் டெலிவரி வந்து எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், நாங்கள் இன்றைக்கி வரட்டுமா, வந்து இன்றைக்கி ஆர்டர் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மெ மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. இல்லைனா இப்போ ஃபெஸ்டிவல் டைம் இருக்கிறதுனால கூட உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஆர்டர் கொடுக்கலனாலும் உங்களுக்கு கால் மேலே கால் அப்படின்னா மீஷோலேருந்து உங்களுக்கு கால் வந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா ஆர்டர் வந்து பெண்டிங்கில் வச்சுக்காதீங்க. ஏன்னா பெண்டிங்கில் வச்சுக்கிட்டா உங்களுக்கு தான் வந்து பிளாக் மார்க் உழுவ வாய்ப்பு இருக்குது. தென் முடிஞ்சவளோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிட்டு பிறகு உங்களுக்கு கால்ஸு அப்படின்னு நான் நார்மல் நம்பரில் தான் உங்களுக்கு நான் கால்ஸ் கனெக்ட் ஆகாது. அப்படின்னு சொல்லப்போனால் ஒரு இப்போ எப்படி நம்மளுக்கு டெலிகாலிங் பண்ணுறப்ப நம்பர்ஸ்லாம் வருது, அந்த மாதிரி நம்பர் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? நார்மல் இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? ஸ்கேம் மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ ஓகே வாங்க கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்க்கு நாம் போகலாம். இப்போ எப்படி நம்ம அந்த ஒய்டி ஸ்டூடியோவில் உங்களுக்கு எப்படி அந்த ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா செட்டிங்ஸ் எப்படி ஆன் பண்ணி உங்களுக்கு வியூஸு, கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறது நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா?
இப்போ வாங்க நம்ம அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டுக்கு நம்ம போகலாம். இப்போ நம்ம வந்து Y T Studio என்ற ஆப்புக்கு வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதை டச் பண்ண உடனே உங்களுக்கு நம்ம பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதை ஓப்பன் ஆகணுன்னு உங்களுக்கு மேலே பாருங்கள், நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, ஃபஸ்ட் ஒன் பில் பக்கத்தில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் வந்துட்டு பென்சில் மார்க் பார்த்தீங்களா, அந்த ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் ஹோம் டேப்னு இருக்கு பாருங்கள், அந்த பென்சில் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோடனே இந்த ரெண்டு ஆப்ஷனும் நான் ஆனில் தான் இருக்கணும். சரிங்களா? பாருங்கள் போட்டிருக்காங்க show your channel home tab to highlight and show access கண்டென்ட்னு போட்டிருக்காங்க.
ஃபார் your audience, இது ரெண்டுமே உங்களுக்கு ஆனில் இருக்கும். அப்படின்னு நம்ம பழைய வீடியோஸ்லாம் வந்து எடுத்து காட்டுறதுக்காக இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தென் இது ரெண்டு செட்டிங்ஸுமே ஆனில் இருந்தால் தான் உங்களுக்கு வியூஸு கமெண்ட்ஸ் எல்லாமே வரும். தென் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப லாஸ்ட்டில் ஃபார் யூனில் கீழே மோர் செட்டிங் இருக்குது பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில். இதை க்ளீனாக பார்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எல்லாமே ஆனில் இருக்கணும். கடைசி ரீசன்ட் கண்டென்ட் ஒன்லி அதை மாத்திரம் நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு எதுவுமே வியூஸு கமெண்ட்ஸ் எதுவுமே வராது. அது பழைய வீடியோஸ்க்கு வந்து போயிடும். நீங்கள் பண்ணியிருக்கிறது வந்துட்டு ஃபோர் ஆப்ஷன் தான். அப்படின்னா வீடியோஸ்க்கு, ஷார்ட்ஸ்க்கு, லைவ் ஸ்ட்ரீம்ஸ்க்கு, ஆல் கண்டென்ட் ரெக்கமெண்டட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மாத்திரம் நீங்கள் எல்லாமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸு தென் சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வருவாங்க. சரிங்களா? இப்போ நான் சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ண உடனே தென் வந்துட்டு உங்களுக்கு இப்போ பேக் வந்துட்டு பாருங்கள், அங்கே லிங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உங்களுக்கு வெப்சைட் நிறையா வச்சுருப்பீங்க, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், அதோட லிங்க் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் உங்கள் வீடியோஸ் பார்க்குறப்ப அதுவும் ப்ரெஸ் பண்ணி பார்ப்பாங்க. தென் இல்லை எனக்கு சேனல் பேர் பிடிக்கல, நான் வேறு சேனலில் வந்து மாற்றிக்கிறேன்னாலும் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் பாருங்கள், நேற்று எண்பத்தெட்டு இருந்துச்சு, இன்றைக்கி நூற்றி மூணு இருக்குது. கண்டிப்பாக கைஸ் ஒரு ஒரு வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறது கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் மேலும் எதனா டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.